ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தணிகை நித்யா. இப்போ இந்த வீடியோவில் என்ன ரோடை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, நம்ம கூடுவாஞ்சேரியிலேருந்து நெல்லிக்குப்பம் போகிற ரூட்டில் கீழூரில் வந்து நம்ம லேஅவுட் போட்டிருக்கோம். அந்த சைட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். நம்ம சைட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்கும். வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். அதனால் உடனடியாக நம்ம வீடு கட்டினும் வரலாம். சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிடிசிபி அண்டு ரெரா அப்ரூவ்டோட நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். இந்த சைட்டு வந்து கம்மிங் சண்டே வந்து லான்ச்சிங் பண்ணுறாங்க. 23/3/25 வர சண்டே வந்து லான்ச்சிங் பண்ணுறாங்க. நம்ம சைட்டில் இருந்து Guduvancheri bus stop, railway station எல்லாமே ஒரு 20 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருப்போரூர் முருகன் கோவில் வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம்.
கூடுவாஞ்சேரிக்கும் திருப்போரூர் முருகன் கோவிலுக்கும் சென்டர் பாயிண்ட்டாக தான் நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம்.
இந்த சைட்டை பார்த்தீங்கன்னாக்கா லான்ச்சிங் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சண்டே வந்து இடம் பார்த்து அன்றைக்கி கஸ்டமர் வந்து 1 லேக் அக்ரிமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லேயே 1 கிராம் கோல்டு காயின் ஆஃபர் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த அரிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணிவிட்டு உங்களுக்கான வீட்டு மனையை வந்து நீங்கள் புக் பண்ணுங்கள். Thank you.